திருச்சிற்றம்பலம். முதல் திரை விலக இருக்கின்றது. அது கருப்பு நிறத்தை கொண்டது. மாயா சக்தி என்று சுவாமிகள் வள்ளல் பெருமானார் குறிப்பிட்டிருக்கிறார். நம்முடைய பொறாமை நீங்க வேண்டும் என்பது அதனுடைய பொருள். திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ உருக்கிய அமுது ஊற்று எடுத்து என் உடம்பு உயிரோடு உளமும் ஒளிமயமே ஆக்குகின்ற மெய் உணர்ச்சி அருளாயோ. கருக்கருதா தனிவடிவோய் நின்னை என்னுள் கலந்தே கங்குள் பகலின்றி என்றும் களித்திடச் செய்யாயோ. செருக்கருதாது அவர்க்கருளும் சித்திபுரத்து அரசே சித்த சிகாமணியே என் திருநட நாயகனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும்
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி. இரண்டாவது திரை நீலத்திரை. அது கிரியாசக்தியை கொண்டது. முன்னது மாயாசக்தி, இது கிரியாசக்தி. இது பொய்மை என்ற ஒரு குற்றத்தை நம்மிடமிருந்து நீக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறது.
மணிக்கதவம் திறவாயோ மறப்பையெல்லாம் தவிர்த்தே மாற்றறியா பொன்னே நின் அடி நின் வடிவது காட்டாயோ. கணக்கரியா பெருநிலையில் என்னோடு நீ கலந்தே கரை கடந்த பெரும்போகம் கண்டிடச் செய்யாயோ. தணிக்க அறியா காதல் மிக பெருகுகின்றது அரசே தாங்க முடியாது இனி என் தனித்தலைமைப்பதியே. திணிக்கலை ஆதியவெல்லாம் பணிக்க வல்ல பணிக்க வல்ல பணிக்க வல்ல
பணிக்க வல்ல சிவமே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
மூன்றாவது திரை பச்சை நிற திரையாக இருக்கும். அது ஆதிசக்தியை குறிப்பிடப்படுகிறது. நம்முடைய கோபத்தை நீக்க வேண்டும் என்பதை குறியீடாக கொண்டது. உரை கடந்த திருவருட்பேரொளி வடிவை கலந்தே உவட்டாத பெரும்போகம் ஓங்கியுறும் பொருட்டே இறை கடந்து என் உள் அகத்தே எழுந்து பொங்கி ததும்பி என் காதல் பெருவெள்ளம் என்னை முற்றும் விழுங்கி கரை கடந்து போனது இனி தாங்க முடியாது கண்டுகொள்வாய் நீயே என் கருத்தின் வண்ணம் அரசே. திரை கடந்த குருமணியே சிவஞானமணியே சித்த சிகாமணியே என் திருநட நாயகனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நான்காவது திரை சிகப்பு வண்ணத்திரை இச்சாசக்தியை குறிப்பிடுகிறது. நம்முடைய இச்சை திருந்த வேண்டும் என்பதுதான் இதனுடைய கோட்பாடு. நாம் இந்த உலகத்தில் பிறந்ததே நம்முடைய இச்சை திருந்துவதற்காகத்தான். திருச்சிட்டு
இறந்திறந்தே இளைத்த எல்லாம் போதும் இந்த உடம்பே இயற்கை உடம்பாக அருள் இன்னமுதம் அளித்து என் புறம் தழுவி அகம் புணர்ந்தே கலந்து கொண்டு என்னாலும் பூரணமாம் சிவபோகம் சிவபோகம் பொங்கியிட விழைந்தேன். பிறந்திறந்து பொய்கதியை பெற நினைந்து ஏமாந்த பேதையர் போல் எனை நினையேல். பெரிய திருக்கதவம் திறந்தருளி அணைந்திடுவாய் சிற்சபை வாழ் அரசே சித்த சிகாமணியே என் திருநட நாயகனே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் சோதி.
ஐந்தாவது திரை மஞ்சள் நிறத்திரை. இது ஞான சக்தியை குறியீடாக கொண்டது. அதாவது ஒரு உயிர் மற்ற உயிர்களை நேசிக்க வேண்டும். ஒரு இழப்பை செய்தியாக பார்க்காமல் அதற்காக மனம் இறங்க வேண்டும் என்பது இதனுடைய குறிக்கோள். கூறுகின்ற சமயமெல்லாம் மதங்களெல்லாம் பிடித்து கூவுகின்றாறு பலனொன்றும் கொண்டறியாறு வீணேக்கி நீறுகின்றாறு மண்ணாகி நாறுகின்றார். அவர் போல் நீடுலகில் அழிந்து விட நினைந்தேனோ நிலை மேல் ஏறுகின்ற திறம் விளைந்தேன். ஏற்றுவித்தாய் ஆங்கே இலங்கு திருக்கதவு திறந்து திருக்கதவு திறந்து இன்னமுதம் அளித்தேன். தேறுகின்ற மெஞ்ஞான சித்தியுறப் புரிவாய் சித்த சிகாமணியே என் திருநட நாயகனே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோ அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஆறாவது திரை வெண்மை திரை. இது பராசக்தியை குறியீடாக கொண்டது. நாம் இந்த உலகத்தில் பிறந்திருப்பதே நம்முடைய ஆன்மாவை இறைவனிடத்தில் ஒப்படைப்பு செய்ய வேண்டும். ஆன்ம சமர்ப்பணம் என்று சொல்லுவார்கள். அதாவது எல்லாம் உன் செயல் இறைவனே, என் செயலாவது யாதொன்றும் இல்லை என்று புரிந்து கொள்வது. கலையுரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடும்
நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக மலைவரு சன்மார்க்கம் ஒன்றே நிலைபெற எவ்வுலகும் வாழ்ந்து ஓங்க கருதி அருள் வழக் வழங்கினை எந்தனக்கே உலைவரும் இப்பொழுதே நல் தருணமென நீயே வந்து அணைந்து அருள்வாய் உண்மை உரைத்தவளே. சிலைநிகர் வன்ம மனங்கரைத்து திரு அமுதம் அளித்தோய் சித்த சிகாமணியே என் திருநட நாயகனே.
திருவமுதம் அளித்தோய் சித்த அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நிறைவாக ஏழாம் திரை இருக்கிறதே, இப்போது பார்த்த எல்லா வண்ணங்களையும் அந்த ஆறு வண்ணங்களையும் அடங்கிய திரை. இது பல வண்ண திரை. இதுதான் சிற்சக்தி என்று வள்ளல் பெருமானார் குறிப்பிடுகிறார். இந்த சிற்சக்தியை ரொம்பவும் கொண்டாடுகிறார். சுவாமிக்கு அடுத்தது அம்மை, அம்மைக்கு அடுத்தது சிற்சக்தி. இந்த அம்மையிலிருந்து பிரிகிற சிற்சக்தி தான் நமக்கு ஞான தெளிவை உண்டாக்கும். இந்த ஞான தெளிவு பிறந்து விட்டால், ஞானம் இல்லை, ஞானத்தோடு ஞான தெளிவு பிறந்து விட்டால் நாம் இன்னதை இன்னதென்று உண்மையாக அறிவோம். எனவே பல வண்ணத்திரை விளக்கப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். திருத்தகுமோர் தருணமிதில் திருக்கதவும் திறந்தே திருவருட்பேரொளி காட்டி திரு அமுதம் ஊட்டி கருத்து மகிழ்ந்து என் உடம்பில் கலந்து உளத்திற் கலந்து கனிந்து உயிரில் கலந்து அறிவில் கலந்து உலகமனைத்தும் உருத்தகவே அடங்குகின்ற ஊழிதொறும் பிரியாம் ஒன்றாகி காலவரை உரைப்பவெலாம் கடந்தேன் திருத்தியோடு விளங்கி அருளாடல் செய்ய வேண்டும் சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே.
நாயகனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும்
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி தனி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி
ஏமஜோதி வியோம ஏறு வீறு ஏமஜோதி ஏக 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 ஆ
யாம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி
ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
வள்ளல் பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி
வள்ளல் பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி
வள்ளல் பெருமான் மலரடிகள்.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தென்கிழக்கு தேன் சிட்டு செம்பருத்தி பூ மொட்டு செல்லம் கொஞ்சுதே தாலாட்ட.
வா பட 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 படவென எந்தன் கண்ணம்மா, நீ தொட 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 துடிக்குது எந்தன் நெஞ்சம்மா.
அருள் திரு சக்தியம்மா அருளாசியுடன் துவங்கப்பட்ட ஸ்ரீ நாராயணி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் இப்போது ஐநூற்றுக்கும் மேற்பட்ட படுக்கை வசதியுடன்
இருதயம், சிறுநீரகம் மற்றும் சிறுநீரக மாற்று, மார்பக புற்றுநோய் சிறப்பு சிகிச்சைக்கான முழுமையான மருத்துவமனையாக திகழ்கிறது.
Cath lab, C T, M R I scan, dialysis, radiology மற்றும் மேம்படுத்தப்பட்ட அதிதீவிர குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவ பிரிவு, அதிநவீன அறுவை சிகிச்சை பிரிவும் கொண்டு சிறப்பாக மருத்துவ சேவையை வழங்கி வருகிறது.
நம்ம Sri Narayani super speciality hospital, Sripuram, Vellore.
Maria housing வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். தரம், உறுதி, மதிப்பு, நாணயம் மற்றும் நம்பிக்கை அனைத்தும் கொண்ட உங்கள் சூப்பர் சிட்டி வேலூர். அனைத்து நவீன வசதிகளுடன் உங்கள் வசதி மற்றும் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு வீடுகள் கட்டப்படுகின்றன. வாருங்கள், நேரில் கண்டு உங்கள் மனம் விரும்பும் வீடுகளை வாங்கி மகிழுங்கள். அனைத்து வகையான ஃபார்ம் ஹவுஸ் வீடுகள் கட்டித்தரப்படும். தொடர்புக்கு old number ninety eight, new number ninety eight bar A, bank men's colony, Alagiri Nagar, Alamelu Mangapuram, Sathuvachari, Vellore. தொடர்புக்கு seven zero one zero six eight zero seven five nine.